அதான் நீங்க பார்க்கணும். என்னன்னா கடவுளின் சட்டம் என்று ஒரு முனை. கடவுளின் சட்டம் என்ன? அதான் CCC 1 என்ன சொல்கிறது? அனைவரும் கடவுள் குடும்பத்தில் சேர வேண்டும். இது ஒரே சட்டம், கடவுள் கொடுக்கும் ஒரே கட்டளை என்று சொல்வார். அப்படின்னா அனைத்திற்கும் மேலாக முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு முழுன்னு வந்து கடவுளை நேசிக்க வேண்டும். முழு என்ன? வேற இடத்துக்கு இடம் கொடுக்காமல் கடவுளை மட்டும் என்பதுதான் அங்க முழு என்பது அந்த பொருள், வார்த்தைக்கு பொருள். அதான் ஒரே சட்டம். அந்த முழு அப்படின்னு வரும்போது அந்த கடவுளின் குடும்பத்தில் சேர்வது. அதுல முழு அப்படின்னு வரும்பொழுது போலரைசேஷன், போலமிக் அப்ரோச், இது மாதிரி சமாச்சாரம்லாம் அடிபட்டு போய்விடுகிறது. இதான் மோச இடத்துலயும் நடந்தது. அவர் போலரைஸ் பண்ணாரு, ஒரு படி மேலதான் போனார். செய்தது தப்புதான், ஆனால் அது அவருடைய மீட்பை பாதிக்கவில்லை. அத்தனாயிரம் பேரை கொலை செய்கிறார். தப்புதான், தப்பு இல்லைன்னு கடவுள் சொல்லல. உன்னுடைய கடமை அதனால மாறவில்லை. மோசனிடம் சொல்கிறார், நீ தொடர்ந்து வேலை செய்யணும், நீ கொலை செஞ்சதுனால உன்னை மாத்திட்டேன் அப்படின்னு நான் வந்து முடிவெடுக்க மாட்டேன். அது போலதான் இந்த குருவானவர்கள் ஆயர்கள் எல்லாம் இவங்க வந்து எதிர்த்து போலரைஸ் பண்றார்கள். அதான் நீங்க புரிஞ்சுக்கணும்னா நான் அப்படிதான் சொல்லி புண்படுறதெல்லாம் பார்த்தா இங்க நற்செய்தியெல்லாம் யாரும் அறிவிக்க முடியாது. நற்செய்தி இல்லை, அதான் பார்க்கிறோம். பிரெயின் ட்ரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி எப்ப சொல்லுவாங்கன்னா, ஒரு நாட்டில இருந்து படித்தவன்லாம் அமெரிக்காவுக்கு போயிடுறான், அப்ப இங்க உள்ள அறிவாளிகள் இல்லாமல் போய்விடுகிறார்கள். சரியா? அப்ப வந்து என்ன சொல்லுவோம்? பிரெயின் ட்ரெயின் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். அது போன்ற ஒரு நிகழ்ச்சி தான் நம் திருச்சபையிலும் நடந்து விட்டது. அதனால் என்ன நடக்கிறது என்றால் ஃபெய்த் ட்ரெயின் அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கை உள்ளவர்கள் என்ன ட்ரெயின் வடிக்கப்பட்டு விடுகிறார்கள், கழிந்து போய்விடுகிறது. நம்பிக்கை உள்ளவர்கள் அப்படின்னு என்ன? இந்த CCC 1 என்று சொல்கிறோம் அல்லவா, கடவுளின் குடும்பம். இந்த கடவுளின் குடும்பத்தில் உள்ள நம்பிக்கை என்னவாக மாறுகிறது என்றால் மனித மரபு மீது உள்ள நம்பிக்கையாக மாறிவிடுகிறது. அதுதான் ட்ரெயின். இப்ப நான் ஏதோ அபூர்வமா கொஞ்சம் நம்பிக்கையில வரேன்னு வச்சுக்குவோம் பேச்சுக்கு, அதாவது கடவுளின் குடும்பத்தின் மீது நம்பிக்கை வைத்து வருகிறேன். கொஞ்சம் ஏளனமா தான் பார்ப்பாங்க, அந்த ஒரு பாயிண்ட் தானே நீ பேசுற டெய்லி, சரி சரி, அவங்க என்ன பாயிண்ட் பாயிண்டா வரணும், அதுக்கெல்லாம் நான் அவ்வளோ இல்லப்பா, நான் அது மனித மரபு, பெருமை தேடுவது, ஒரே பாயிண்ட் தான். அந்த நம்பிக்கை, எந்த நம்பிக்கை? கடவுள் குடும்பத்தின் மீது உள்ள நம்பிக்கை ட்ரெயின் ஆயிடுச்சு, திருச்சபை விட்டு வெளியேறி கொண்டு இருக்கிறது. திருச்சபையில் உள்ளவர்களே சொல்கிறார்கள், கடவுள் குடும்பத்தில் பாயிண்டா, அது போய் பெருசா பேசி சொல்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி அதை நம்பக்கூடியவர்கள் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. எதை நம்பக்கூடியவர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது என்றால், இந்த பெரிய மனுஷன் பாணியில் நல்ல பேர் எடுக்கும் விதத்தில் செயல்பட வேண்டும் என்ற நம்பிக்கை நம் திருச்சபையில் அதிகரித்து வருவது. அதன் ஒரு அறிகுறி தான் இந்த ஃபாதர் நான் சொல்ல வந்த கருத்தை பார்க்காமல் ஒரு ஆயரை நீ வந்து புண்படுத்தும் விதத்தில் பேசுகிறாய், அது பாமர் மக்களுக்கு நீ சொல்வது புரியல, தெளிவா சொல்லு அப்படின்னு கேட்கிறார். தெளிவு கரெக்டு தான். பாமர மக்களுக்கு எப்ப புரியாதுன்னா, இந்த நிகழ்ச்சியை பாதியிலிருந்து பார்த்தால் புரியாது. தொடக்கத்திலே சொல்லி தான் வந்தேன். என்ன சொல்லி வந்தேன்? முதல் பகுதியில் என்ன சொன்னோம் என்றால், சாமி சரணம் அப்படிங்கிற வார்த்தையில அந்த சொல்லில் என்ன பிரச்சனை இருக்கிறது, அதை ஏன் நம் திருச்சபையில் சொல்லவில்லை? திவ்ய நற்கருணை பார்த்து வேற ஏதோ சொல்றீங்களே, நித்திய சுதிக்குரிய அப்படிங்கிற அந்த இது இருக்கிறதா, அந்த நித்திய சுதிக்குரிய என்றது இப்ப மாத்தி விட்டார்கள். அந்த நிலையான புகழுக்குரிய அப்படின்லாம் சொல்லி வருகிறார்கள் அல்லவா? அந்த வார்த்தைகள் அது சொல்லக்கூடிய இடத்தில் அந்த நேரத்தில் அதை சொல்லாமல் சாமி சரணம் அப்படின்னு ஒருத்தர் மைக்கில் சொல்றது கொயர் மாஸ்டர், மற்றவங்களாம் சாமி சரணம் அப்படின்னு திரும்பி பதில் சொல்றது, இது ஏன் நாம செய்வதில்லை? அது அதே பொருள் தானே சொல்லுது. சாமி நான் சரணடைகிறேன். அவ சாமின்னு நற்கருணை பார்த்து சொல்லும்போது நற்கருணையிடம் நான் சரணடைகிறேன், நல்ல வார்த்தை தானே, அதுல என்ன தப்பு இருக்கிறது? அது மாதிரி தான் பிரேசலா கேட்கறீங்க, அதுல என்ன தப்பு இருக்கிறது என்று கேட்கிறீர்கள். அது வேற நம்பிக்கை. சாமி சரணம் எப்படி வேற நம்பிக்கையோ அது கொண்டு பிரேஸ் த லார்டு என்பது கடவுள் குடும்பம் இல்லை என்று சொல்பவர்களுடைய நம்பிக்கை. அது ஒரு மதம். அனைத்தையும் சேர்த்து ஒரு மதமாக பாருங்கள். அனைத்து கிறிஸ்தவ சபைகள் இருக்கிறது அல்லவா, கத்தோலிக்க சபை அல்ல, கிறிஸ்தவ சபைகள் என்பது வேற மதம், அதுல உள்ள உட்பிரிவு. நாம் அதை கத்தோலிக்கர்கள் வேறு மதம், அதாவது நம்பிக்கை முற்றிலும் வேறு. இது கடவுளின் குடும்பத்தை நோக்கிய பயணம், அவர்கள் மோட்சத்தை நோக்கிய பயணம், மோட்சம் என்ற இடத்தை நோக்கிய பயணம், பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ், இரட்சணிய யாத்திரை என்றெல்லாம் பார்க்கிறோம் அல்லவா? இரட்சணியம் என்றதும் அந்த குருவானவர் பேர் அதில் வருகிறது. அந்த இரட்சணிய யாத்திரியம் அப்படின்னு பெஸ்கின் அப்படின்னு பெஸ்கின் வீரமாமுனிவர் எழுதினார் என்று சொல்லுவோம் அல்லவா? அதனால புனித பட்டம் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரே புரிதல் இல்லாமல் இருந்திருக்கிறார் என்று தெரியுது. இரட்சணிய யாத்திரை என்று சொல்லி ஒரு சிஎஸ்ஐ கருத்தை இங்கே சொல்ல பார்ப்பது ஜான் முனியன் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் சிஎஸ்ஐ கத்தோலிக்கர் அல்ல. ஏனென்றால் அந்த கதையில் ஒரு இடத்தை நோக்கி போகிறார்கள் அனைவரும் என்று அவர் எழுதியிருக்கிறார். அதை இவர் மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறார். நல்ல இலக்கிய நடையில் தான் தமிழ் வளர்க்கும் விதத்தில் எழுதியிருக்கிறாரே தவிர கடவுளின் கட்டளையை நிலைநாட்ட அந்த வீரமாமுனிவர் அதை எழுதவில்லை இல்லையா? ஏலாக்குறிச்சியில பாத்தீங்கன்னா வீரமாமுனிவர் பேர்ல நிறைய இருக்கு, நானும் பார்த்திருக்கிறேன், நிறைய சாதனை செய்திருக்கிறார். ஆனால் அவர் கல்லறை எங்கே இருக்கிறது என்று இன்றும் கண்டு அறிய முடியவில்லை. செங்கிப்பட்டி என்ற ஊரில் அவர் புதைக்கப்பட்டார் என்றுதான் இருக்கிறது. அது ஒரு ஏரிக்கரையில் இருக்கிறது என்று நம்புகிறார்கள். அதெல்லாம் ஓரளவு நோண்டியும் பார்த்துட்டாங்க, கிடைக்கவில்லை. அப்படின்னா என்ன, மண்ணோட மண்ணாக இருக்க வேண்டும். புனிதர்னா மக்காமையோ கொஞ்சம் இருக்கணும் இல்லையா? அது மாதிரி எதுவும் இது வரைக்கும் கிடைக்கல. இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும் என்று நான் யோசிக்கிறேன் என்றால், அவர் கடவுள் குடும்பத்தை நம்பவில்லை. தேம்பாவணைன்னு மாதா குறித்தெல்லாம் எழுதினார் தான். மாதா குறித்து பேசிட்டாலே உடனே எல்லாம் வந்துடும்லாம் கிடையாது. மாதா பேசும்போது கடவுள் குடும்பத்தை நம்பிட்டு பேசணும். கடவுள் குடும்பத்தின் தாய், கடவுளின் தாய், திருச்சபையின் தாய், இதெல்லாம் தாய் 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 ஏன் வருதுன்னா, இந்த தாய் என்ற வார்த்தையில் நமக்கு மீட்பு இருக்கிறது. இந்த தாயை நாம் தாயாக ஏற்றுக்கொண்டால் நாம் மீட்கப்பட்டு விட்டோம். இது சின்ன ஒரு விஷயம். அடுத்த நாள் பார்ப்போம்.